இந்த ஒரே ஒரு உணவை வெறும் மூணு மாசத்துக்கு தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு வெயிட் குறையும். பார்க்கலாமா? காலையில இருந்து நைட்டு வரைக்கும் டயட் இருக்கவே முடியலன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்களே, அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு காலையில இருந்து மத்தியானம் வர ஆரோக்கியமா உணவை எடுத்துக்கோங்க. ஆனா நைட்டுக்கு புரோட்டீன் அதிகமா இருக்கிற உணவுகளை எடுத்துக்கோங்க. ஏன் புரோட்டீன் அதிகமா இருக்கிற உணவை நைட் முக்கியமா எடுக்கணும் அப்படின்னா, நைட்டு புரோட்டீன் அதிகமா இருக்க உணவுகள் நீங்க சாப்பிடுறீங்க அப்படிங்கறனால உங்களுக்கு சட்டைட்டி, வயிறு ரொம்ப ஃபுல்லா இருக்கும். கார்போஹைட்ரேட் இருக்கிற உணவுகளை காட்டிலும் புரோட்டீன் இருக்கிற உணவுகள்ல செரிமானம் பண்றதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதனால உங்களுக்கு நடு ராத்திரி எல்லாம் பசி எடுக்காது. ரொம்ப நேரத்துக்கு உங்களுக்கு வயிறு ஃபுல்லாவே இருக்கும், நல்லா தூக்கம் வரும். நடு ராத்திரியில பசிக்குதுன்றதுக்காக நம்ம எதையுமே சாப்பிட மாட்டோம். இதனால உங்களுக்கு தேவையில்லாத கெலோரிஸ் வந்து அதிகமாகாது, குறையும். நைட் டைம்ல புரோட்டீன் சாப்பிட்றதுனால உங்களோட மசிலை வந்து மெயின்டைன் பண்றதுக்கும் ரிப்பேர் பண்றதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். உங்களோட மெட்டபாலிசத்துக்கும் சரி, உங்களோட வெயிட் ரிடக்ஷனுக்கும் சரி ரொம்பவே உதவியா இருக்கும். அதெல்லாம் சரிங்க, புரோட்டீன் அதிகமா இருக்கிற உணவுகளை நைட் டைம்ல என்ன மாதிரி எல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்றத பார்க்கலாமா? சுண்டல், பாசி பயிறு, கொள்ளு பயிறு, எந்த பயிரா இருந்தாலும் சரி நல்லா வேக வச்சு தயிரோ யோகட்டோட கலந்து சால்ட் பெப்பர் போட்டு நீங்க சாப்பிட்டுக்கலாம். இல்ல அப்படின்னா வேக வச்ச முட்டையோட வேக வச்ச காய்கறிகள் சேர்த்து நீங்க சாலட் சாப்பிட்டுக்கலாம். ஆர்எல்ஸ் நீங்க வேக வச்ச சிக்கன் சாலட் சாப்பிட்டுக்கலாம். பன்னீர் காய்கறிகள்லாம் சேர்த்து நீங்க சாலட் எடுத்துக்கலாம். முளைக்கட்டின பயிரை நல்லா வேக வச்சுட்டு சில காய்கறிகளோட சேர்த்து நீங்க சாலட் சாப்பிட்டுக்கலாம். இந்த சாலட்லாம் நீங்க தொடர்ந்து வெறும் மூணு மாசத்துக்கு சாப்பிட்டுட்டு வரீங்க அப்படிங்கும்போது நீங்களே எதிர்பார்க்காத அளவு வெயிட் குறையும். அப்புறம் என்னங்க, இன்னைக்கே ஃபாலோ பண்ண வேண்டியதானே. சோ யாரெல்லாம் வெயிட் குறையவே மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.